மலைய மக்கள் இருநூறு வருடங்களாக இங்கு இலங்கைக்கு வந்து குடியிருக்கின்ற இருக்கின்ற போதும் கூட அவர்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கலாம், வாழ்க்கை முறை, அவர்களுடைய கலாச்சாரம் போன்ற விடயங்கள் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்ற அல்லது கவலை அடையக்கூடிய விட விதத்திலே இருப்பதாக தான் மேலோட்டமாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கான ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இடம்பெற்று வருகிறது. நீங்களும் கூட இந்த மாதிரியான கோரிக்கைகளை முன்வைத்து பல போராட்டங்களை கடந்த காலங்களில் மேற்கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுதும் அந்த அந்த உணர்வு இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த மலைய மக்களுடைய வாழ்க்கை முறைமையில் அல்லது அவர்களுடைய சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் உங்களுக்குள் இருக்கின்ற திட்டங்கள் என்னென்ன?
நாங்கள் அதாவது எமது மக்கள், அதாவது மலைய மக்கள் பொறுத்தவரை நாங்கள் பிரதான அனைத்து துறைகளும் இன்னும் பின்னிற்கின்ற மக்களாகத்தான் இருக்கிறோம். கல்வியாக இருக்கலாம், சுகாதாரம், பொருளாதாரம், எல்லா விடயங்களையும் நாங்கள் இன்னுமே அந்த வாய்ப்பு எமது மக்களுக்கு வழங்கப்படாத நிலையிலே தான் காணப்படும். நாங்கள் இந்தியாவில், தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு இருநூற்றி ஒரு வருடங்கள் ஆகின்றன. இந்த நாட்டிற்கு பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்தவர்கள் எமது மலையக மக்கள். இந்த நாட்டு, அதாவது உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் ஐம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபது கால பகுதியிலே இலங்கையில் ஏற்பட்ட அந்த பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியிலே அதிக பங்களிப்பை செய்தவர்கள் எமது மலையக மக்கள். நாட்டினுடைய கட்டிடங்கள், சுகாதாரத்துறையாக இருக்கலாம், வீதிகளாக இருக்கலாம், நாட்டினுடைய எல்லா பொருளாதாரத்துறைக்கும் வித்திட்டவர்கள், அதை பங்களித்தவர்கள் மலையக மக்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை எடுத்து பார்ப்போமானால் இன்றும் மலையக மக்கள் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட லைன் காமராக்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் அந்த மக்களுடைய கழிப்பறை வசதிகள் இன்றும் முழுமையாக தீர்க்கப்படவில்லை. இன்றும் அந்த மக்களுடைய சுகாதார பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. ஏன் பாடசாலை இன்று ஆசிரியர் நியமனங்களோ அல்லது பாடசாலைகளுக்கான வளங்கள் பகிர்கின்ற பொழுது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்பு மனப்பான்மையோடு தான் அது பார்க்கப்படுகின்றது. எனவே இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்தவர்கள் கூட உங்களுக்கு தெரியும், மலையகத்திலே மலையக அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வருகின்ற எல்லா அரசாங்கத்திலும் அவர்கள் அமைச்சு பொறுப்புகளை வைத்திருந்தார்கள். நான் முற்றுமா முற்றிலுமாக அவர்களை நான் குறை கூறவில்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு கூட்டணியாகவோ அல்லது ஒரு கட்சியாகவோ இணைந்து அந்த கட்சியிலே போட்டியிட்டு வெற்றி பெண் பின்பு அந்த கோரிக்கை, அந்த மக்களுடைய சமூகம் சார்ந்த விடயங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் போராட வேண்டிய நிலைமை இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் பெருந்தோட்டம், இப்போ எங்களுடைய அமைச்சை எடுத்துக்கொண்டால் இவ்வளவு காலமாக பெருந்தோட்டத்துறை ஒரு புறம்பாகவும் அது தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு பிரிதொன்றாக காணப்பட்டது.
தனியாக
அப்போ அப்பொழுது இந்த வீடுகளை கட்டுகின்ற பொழுது, அதாவது இந்தியாவினுடைய வீட்டு திட்டத்திற்கான வீடுகளை கட்டுகின்ற பொழுது காணியை பெற்றுக்கொள்வது அந்த பெருந்தோட்ட அமைச்சினூடாக. அங்கே பெருந்தோட்ட பெருந்தோட்ட அமைச்சு ஒரு சிங்களவராக இருப்பார், தோட்ட உட்கட்டமைப்பு வச்சு ஒரு சிறுபான்மை என்ன வாங்குவார், அதே போல் சிறிய கட்சியில் உள்ளவராக இருப்பார். அங்கே இவர்கள் ரெண்டு பேரும் கருத்து ஒற்றுமை வராத காரணமாக அல்லது காணியை பெற்றுக்கொள்வதிலுடைய ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைகள் காரணமாக பல திட்டங்கள் நின்றிருக்கலாம். எனவே நான் நினைக்கிறேன் இவ்வாறாக நினைக்க இவ்வாறாக இந்த இந்த சூழ்நிலையிலே எமது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் பெருந்தோட்டமும் இன்று உட்கட்டமைப்பு சமூக வசதிகள் அமைச்சும் இன்று ஒன்றாக இருக்கின்றது. அப்பயுமே நான் நினைக்கிறேன் காணிகளை பெற்றுக்கொள்வது மிகவும் இலகுவாக இருக்கக்கூடிய காரணம். அடுத்து மட்டும் அது மட்டுமல்லாது நான் கூட்டணி கட்சி அல்ல, நான் நேரடியாக தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளராக ஒரு பிரதிநிதியாகத்தான் நான் இன்று அமைச்சு பதவி எடுப்பதனால் கட்சிக்குள்ளே நாங்கள் கதைத்து இந்த மலைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை. நான் கூறியது போல் இடைத்தரகர்கள் தேவையில்லை. நேரடியாக நான் ஜனாதிபதியிடமோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களிடமோ கதைத்து அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே நான் அந்த வாய்ப்பை வந்து சரியான முறையிலே அதையும் தாண்டி பெற்றுக்கொள்ள முடியும்.